வணக்கம். எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலைக்கு இடையே நாங்கள் ஏமாளிகள் அல்ல என்பது குறித்த கேள்விக்கு அவங்களுக்குள்ள அதுக்குள்ள என்ன பங்கு பிரிப்பதில் என்ன பிரச்சனை என தெரியவில்லை. தற்பொழுது இந்த நாடகத்தை தொடங்கி இருக்கிறார்கள். உச்சக்கட்டத்தை தொடும்போது என்னவென்று தெரியும். பிரதமரின் வருகை குறித்த மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் வந்துள்ளது. அரசு ரீதியான தகவல் எதுவும் வரவில்லை என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் மாமன்னர் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை வரும் 23ஆம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி விழாவிற்கான பந்தல் அமைக்கும் பணி, உணவருந்துமிடம், விழாவிற்கான பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது விழாவிற்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உள்ளிட்ட பல்துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், 23ஆம் தேதி நடைபெறும் விழாவில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் கலந்து கொள்கிறார்கள். காலை 9:30 மணி முதல் மாலை வரை பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது என கூறினார். மேலும் 27ஆம் தேதி பிரதமர் வருகை குறித்த கேள்விக்கு அது குறித்த தகவல் மாவட்ட நிர்வாகத்திற்கு வந்துள்ளது. மற்றபடி அரசு ரீதியான தகவல் எதுவும் வரவில்லை என கூறினார். மேலும் நாங்கள் ஏமாளிகள் அல்ல, அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்தும் நாங்களும் ஏமாளிகள் அல்ல என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியது குறித்து கேட்ட கேள்விக்கு அவங்களுக்குள்ள அதுக்குள்ள என்ன பங்கு பிரிப்பதில் என்ன பிரச்சனை என தெரியவில்லை. தற்பொழுது இந்த நாடகத்தை தொடங்கி இருக்கிறார்கள். உச்சக்கட்டத்தை தொடும்போது என்னவென்று தெரியும் என கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஆடி திருவாதிரை நாளை அரசு விழாவாக கொண்டாடுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு ஒவ்வொரு வருடமும் அந்த விழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு வருகின்ற 23ஆம் தேதி ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் விழா நடைபெற இருக்கிறது. விழாவில் தொல்லியல் துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களும், சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களும், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமிநாதன் அவர்களும், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
ஒரு சிறப்பான விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற அதே போன்று கலை நிகழ்ச்சிகளோடு நடைபெற இருக்கிறது. காலை 9 மணிக்கு துவங்குகின்ற நிகழ்ச்சி அதில் 10 மணிக்கு மேலாக அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைக்க மாலை வரை பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது.
ஏமாளிகளில் அதிமுக தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காங்க. நாங்களும் ஏமாளிகள்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதுக்குள்ளே இப்போ என்ன அதுக்குள்ளே பங்கு பிரிப்பதில் பிரச்சனை வந்ததுன்னு தெரியல. இந்த நாடகத்தை துவங்கி இருக்கிறார்கள். நாடகம் உச்சக்கட்டத்தை தொடும்போது என்னவென்று தெரிய வரும். நன்றி.
Okay, thank you.
அது குறித்த தகவல் மாவட்ட நிர்வாகத்திற்கு வந்திருக்கிறது. இன்னும் மற்றபடி அரசு ரீதியான தகவல்கள் எதுவும் வரவில்லை.